ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். என் அருமையான உறவுகள் அத்தனை பேருக்கும் ஆனந்த வணக்கம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. அபிராமியுடைய கடைக்கண் பார்வையினால் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். இந்த தலைப்பு ரொம்ப மிக முக்கியமான தலைப்பு. இதை பற்றி தான் நாங்கள் பேச வந்திருக்கிறோம். இதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் இது ஏதோ என்னுடைய சுயநலத்திற்காக இந்த விஷயங்கள்லாம் நாங்கள் செய்யலை. உங்களோட நாங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் கனெக்ட் ஆகிட்டே இருப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் உங்களோட ஒரு விதத்தில் கனெக்ட் ஆகிட்டே இருப்பேன். நீங்கள் வேணால் நல்லா பாருங்கள். உங்களுக்கு எப்பெல்லாம் ஏதாவது ஒன்று ஒரு விஷயத்தை யோசிக்கிறீங்க, இதை இந்த சேனலை நீங்கள் எப்போயாவது பார்க்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுது, ஏதோ ஒரு ஸ்க்ரோல் பண்ணும்போது இந்த வீடியோ உங்கள் கண்ணில் பட்டுடுச்சு அப்படின்னா ஒரு நிமிஷம் நின்று அந்த வீடியோ பார்த்துருங்க. ஏதோ ஒரு இன்டிமேஷனை தான் கடவுள் நமக்கு உணர்த்துறார் அப்படிங்கிறது தான் உண்மையான அர்த்தம். ஏதோ ஒரு இன்டிமேஷன், உனக்கு இது நடக்க போகுது, இந்த இடத்துல நீ கேர்ஃபுல்லாக இரு, இது உனக்கு நடக்காது அப்படிங்கிறத அந்த வீடியோ உணர்த்தப்படும். நிறைய பேர் கூட சொல்லுவாங்க, எங்களுக்கு இந்த வார ராசி பலன் போடும் போதெல்லாம் சொல்லுவாங்க, டேட் போடுங்க அப்படின்வாங்க. டேட் அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த வாரத்தில் தான் நாங்கள் அதை சொல்கிறோம். அந்த வாரத்தை தான் நம்ம பார்க்கணும். இந்தந்த வாரத்தில் பாருங்கள். சப்போஸ் நீங்கள் தவறி ஒரு வாரத்தில் நீங்கள் அதை பார்த்தா கூட அது உங்களுக்கு எச்சரிக்கைப்படுத்துகிற ஒரு விஷயமாக இருக்குமே தவிர அது உங்களுக்கு சம்மந்தப்படாத விஷயமாக இருக்காது. கடவுள் உங்களோடு நிழலாக என்னை தொடர்பு கொள்ள வைப்பார். நம்புங்க என் உறவுகளே. இது ஒரு வியாபார ரீதியாக இதை பார்க்க வேண்டாம். நம்ம லைஃப்பில் ஏதோ ஒரு விஷயம் நம்மளை நிழலாக தொடருது, ஒரு மர்மம் நம்ம வாழ்க்கையில் இருக்குது. நம்ம குடும்பத்தில் ஒரு மர்மம் இருக்குது, நம்ம வாழ்க்கையில் ஒரு மர்மம் இருக்குது. இல்லைன்னா நம்ம ரொம்ப யோசிக்கிறோம் ஒரு விஷயத்தை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு, ஆனால் எங்கேயோ ஒரு தடை இருக்குது. அது என்ன மர்மம்? இந்த மர்மத்தை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த மர்மம் விலகுனா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் நல்ல ரிசல்ட். நம்ம எத்தனையோ பேர் வாழ்க்கையில் நிறைய முயற்சி பண்ணுறோம், கடுமையாக உழைக்கிறோம், கடுமையாக என்ன சொல்லுவோம், ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம். ஆனால் பட் அந்த அளவுக்கு ஒர்த்து ஒன்றுமே இல்லை.
யார் யாரோ திடீர்னு சில விஷயத்தை தட்டி பறித்து போய்கிட்டே இருக்கிறான். அப்படி பாவப்பட்ட ராசியா நம்ம ராசி? அப்படி பாவப்பட்டவர்களா நம்ம? அப்ப நம்ம குடும்பத்தில் ஏதோ ஒரு மர்மம் இருக்கு. இந்த மர்மத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் ஒவ்வொரு ராசிக்காரர்களும். வாங்க ஒன்று ஒன்றையும் பற்றி பேசுவோம், தெளிவாக பேசுவோம். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மர்மம் விலகும், குடும்பத்தில் நல்லது நடக்கும், நீங்கள் ஆசைப்படுறது நிச்சயம் நடக்கும். நம்புங்க. உள்ள வாங்க பார்ப்போம். உறவுகள் மீதும் உலகத்தின் மீதும் ஒரு சில வெறுப்பு அப்பப்போ நமக்கு வந்துட்டு போகும். ஏன்னா இந்த குடும்பத்து மீது அக்கறை அதிகமாக கொண்டவர்கள் இந்த துளாராசிக்காரர்கள். உலகத்தின் மீது அதிகமாக அக்கறை கொண்டவர்கள் துளாராசிக்காரர்கள். சொல்லுவாங்க, தெரிஞ்சு கூட நான் ஒரு தப்பு பண்ணணும்னு நினைக்க மாட்டேன் சார், எனக்கு உள்ளதையும் நான் இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுத்துருவேன், எனக்கு வரக்கூடிய சந்தோஷத்தையும் நான் இன்னொருத்தவங்கள்ட்ட பகிர்ந்துப்பேன், இந்த குடும்பத்துக்காக நான் செய்யக்கூடிய விஷயங்கள் அதிகம், பிள்ளைகளுக்காக செய்யக்கூடிய விஷயங்கள் அதிகம். ஏன் பெத்தவங்களை கைவிட்டுருவாங்க சார், பெத்தவங்களை கைவிட்டுருவாங்க. ஆனால் அந்த துளாராசிக்காரவங்க பெத்தவங்களையும் கைவிட மாட்டாங்க, பெத்தவங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்களையும் கைவிட மாட்டாங்க, எல்லாத்துலேயும் முன்னிறுத்தி நிற்பாங்க. அவ்வளோ நல்ல குணங்கள். எங்கள் அப்பா தொடர்ந்து ஒரு பழக்கம் வச்சிருந்தா சார், எங்கள் அப்பா போயிட்டார், அந்த பழக்கத்தை நான் நடத்துகிறேன் சார் எடுத்து. இதை சொல்லக்கூடியவர்கள் துளாராசிக்காரர்கள். நான் தைரியமாக சொல்கிறேன். இந்த குடும்ப கலாச்சாரம், குடும்ப மரபு, குடும்பத்தோட சம்பிரதாயங்கள், இதையெல்லாம் காப்பாற்றக்கூடியவர்கள் துளாராசிக்காரர்கள். ஆனால் சொல்லொன்னா துயரங்களை அதிகமாக அனுபவிக்கக்கூடியவர்களும் துளாராசிக்காரர்கள். நிறைய நேரம் துளாராசிக்காரர்கள் பிரிவை சந்திப்பார்கள், நிறைய நேரம் துளாராசிக்காரர்கள் மன வருத்தத்தை சந்திப்பார்கள். ஒரு சில நேரத்தில் கண்கள் கலங்கி கொண்டே இருக்கும். நான் பெத்தேன், நான் வளர்த்தேன், நான் என்னை புரிஞ்சிக்கலையே, என்ன கெட்டவனா யோசிக்கிறாங்களே, என்னை கெட்டவளா யோசிக்கிறாங்களே, அப்படி நான் நினைக்கவே இல்லையே. அப்ப என்ன ஆகும், ஒரு காலகட்டத்தில் குடும்ப உறவினர்கள் மீதும் உறுப்பினர்கள் மீதும் வெறுப்பு வந்துடும். வெறுப்பு வந்து இன்னொரு இடத்துல போய் நம்ம தேட மாட்டோம், அங்கேயே தான் இருப்போம். அப்ப நம்ம ஜென்மா எடுத்த பலன் என்ன, இந்த ஜென்மா என்ன, இப்படி ஒரு என்ன மர்மம் இருக்கு இந்த ஜென்மாவில். அப்போ நம்ம குடும்பத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கா, ஏதோ செய்வனையா, ஏதோ என் குடும்பத்தில் யாரோ ஒருத்தவங்க எனக்கு ஏதோ பண்ணியிருக்காங்களா, ஏதோ ஒரு பிளாக் மேஜிக் நடந்திருக்கா, என்னமோ ஒன்று இல்லைன்னா நான் இந்த அளவுக்கு இதை நான் பண்ண முடியாது. நான் ஏன்னா நான் கெட்ட எண்ணம் வரல, என்னையே பொய் சொல்ல வைக்கிறாங்க, என்னையே கெட்டதுக்குள்ளே தள்ளுறாங்க.
துளாராசி பொய் சொல்ல பிடிக்காது, கெட்டது செய்ய பிடிக்காது. ஆனால் கெட்டது ஒருத்தவங்க சொல்லுவாங்க, அதை சொல்லும் போது வாயை மூடுற மாதிரி ஆயிடும். நம்ம வாயை கட்டிடுவாங்க. ஒரு 10 பேர் இருக்காங்க, ஒரு விஷயத்தை செய்கிறாங்க, அங்கே ஒரு தப்பு, அது பொய் சொல்கிறாங்க. துளாராசிக்காரவங்களை பற்றி இவங்களுக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. அப்போ துளாராசிக்காரவங்களால் பேச முடியாது. ஏன்னா எனக்கு தெரியாது, அவங்க பொய் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் குடும்பமே உடஞ்சிடும். அந்த இடத்துல துளாராசி இல்லை அமைதி. இது அப்போ குடும்பத்தில் ஏதோ ஒரு மர்மம் இருக்கிறதுனால தானே இது நடக்குது. மென்னு மென்னு முழுங்கி நம்மளுடைய வாழ்க்கையில் சில விஷயத்தை வந்து வெளியில் சொல்ல முடியாமல், நம்ம சுய சந்தோஷங்களை சொல்ல முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருப்போம். அப்போ அந்த மர்மத்தை முதல்ல நீக்கணும் என் உறவுகளே. நம்ம ஜாதகத்தில் முதல்ல அந்த மர்மம் எங்கே இருக்குன்னா, ஊழ்வினை இருக்கா, கர்மா இருக்கா முதல்ல தெரிஞ்சுங்க. கர்மா இருக்கு, என்னுடைய பாட்டம் பூட்டம் யாரோ பண்ண பாவம் என்னை போட்டு சித்திரவதை பண்ணுதுன்னா நல்லா தெரிஞ்சுங்க. இன்னைக்கு ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு சொல்லிடுறேன். ஜென்மா பலன் ஒன்று இருக்கு. அந்த ஜென்மா பலனை நம்ம அனுபவிக்கிற மாதிரி வச்சுருக்கோம். ஜென்மா பலனை நம்ம அனுபவிக்கிற மாதிரி வச்சிருக்கோம். அது முதல்ல நமக்கு கண்டிப்பாக வரக்கூடாது. அது இருந்தால் நம்மளை திறந்துக்கிட்டே இருக்கும். அப்போ யாரோட சாபமும் உங்களை துரத்துதுன்னு அர்த்தம். உங்கள் குடும்பத்தில் கடன் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது, வருத்தம் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது, புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலைகள் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் ஓப்பனாக சொல்ல போனால், சார் சாப்பாடு பண்ணுறேன் சார், சமைக்கிறேன் சார், சமையல் ரூமுக்குள்ளே போய் எனக்கு பிடிக்கல சார்னு பெண்கள் சொல்லுவாங்க. சாப்பாடு பண்ணுறேன் சார், அதை சாப்பிட பிடிக்கலன்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்ல போனால் வெளியில் போய் எல்லாருக்கும் ஆர்டர் போடுறோம் சார், ஆனால் பட் அங்கே சாப்பிட முடியாமல் வயிறு என்னமோ மத மதன்னு ஆகிடுது, வெறுத்து வந்துடுறேன் சார். சாப்பிட பிடிக்கல, வாழ பிடிக்கல, மனுஷால பிடிக்கல, ஆனால் ஓடிக்கிட்டு இருக்கிறேன். அப்போ ஏதோ ஒரு மர்மம் இல்லாமல் அப்படிலாம் நடந்துக்கிட்டு இருக்கு. காசு இருக்குது, பணம் இருக்குது, எல்லாமே இருக்குது. இல்லாதப்ப கூட நான் நிம்மதியாக இருந்தேன் சார், இருக்கிறப்ப நிம்மதியாக இல்லை. இதை தான் துளாராசி இப்போ சொல்லக்கூடிய வார்த்தை. அப்போ இது தொடரக்கூடாது, இந்த மர்மம் நீடிக்கக்கூடாது, இந்த மர்மம் விலகணும். அப்போ இதுக்கு என்ன செய்யணும்? பௌர்ணமிங்கிற ஒரு நாள் தான் நமக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது. பௌர்ணமி பௌர்ணமி அபிராமி அந்தாதி படிங்க என் துளாராசிக்காரர்களே. மூணே பரிகாரம். உங்கள் வீட்டில் இருக்க மர்மம் விலகணும், உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற மர்மம் விலகணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு உந்து சக்தி கிடைக்கும், அப்போ தான் உறவுகள் உங்களை புரிஞ்சுக்கும், அப்போ தான் இந்த உலகம் உங்களை புரிஞ்சுக்கும், அப்போ தான் இந்த ஜென்மா எடுத்த பலன் நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா ஜென்மாவில், இந்த ஜென்மாவில் கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு துன்பப்பட்டு ஏண்டா வாழ்கிறோன்னு நம்ம வேதனைப்பட்டே வாழணும்.
அது இன்னிலேருந்து நடக்கக்கூடாது. பௌர்ணமி பௌர்ணமி அபிராமி அந்தாதி படிங்க. அந்தம் ஆதி, முடிவும் துவக்கமும் நீயே. அமாவாசையை பௌர்ணமி ஆக்கி கொடுத்த அபிராமி. இந்த துளாராசிக்காரர்கள் மனசில் இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா அமாவாசைகளும் விலகி ஒரு பௌர்ணமி அம்பாள் கொடுக்க போகிறா. இந்த பதிவு பார்க்குற என் பிள்ளைகளுடைய மர்மம் நீங்க போகிறது. உங்களுக்கு பண்ணக்கூடியவர்கள் துரோகம் நீங்க போகிறது. இனிமேல் உங்களை பார்த்தா எல்லாரும் பயப்படுவாங்க, துரோகம் பண்ண மாட்டாங்க. சிச்சி பாவம், இனிமேல் ரொம்ப பண்ணிட்டேன் துரோகம் அப்படின்னு உங்களை நினச்சி ஃபீல் பண்ணுவாங்க. உடம்பு ரொம்ப பத்திரமா பார்த்துங்க. உடம்புல தான் ப்ராப்ளம் ஏற்படுது. இப்போ உங்களுக்கு அடிக்கடி உடம்பு ப்ராப்ளம் ஏற்படுது. துளாராசிக்காரவங்களுக்கு உடம்பு சுகம் இல்லாமல் வேலை பார்க்க வேண்டியதாக இருக்குது, பொறுத்துக்கிட்டு வேலை பார்க்க வேண்டியதாக இருக்குது. யாருக்காகவே உழைக்கிறோம், எதுக்காகவே உழைக்கிறோம், முடியல, ஆனால் சொல்ல முடியல. அபிராமி அந்தாதி படிங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை படிங்க. முடியல பௌர்ணமி பௌர்ணமி கண்டிப்பாக படிக்கணும். பௌர்ணமியை விட்டுறாதீங்க. பௌர்ணமி அன்னைக்கு விநாயகர் அகவல் படிங்க. விநாயகர் பெருமான் சிறு விக்கிரகம் வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுங்க, உங்கள் மர்மம் விலகும். சின்னதாக விநாயகரோட விக்கிரகம், ஸ்படிக விநாயகர் வாங்கிக்கோங்க. ஸ்படிகத்தில் விநாயகர் வாங்கி பௌர்ணமி அன்னைக்கு அபிஷேகம் பண்ணி அவருக்கு அலங்காரம் பண்ணி விநாயகர் அகவல் படிச்சுட்டு அபிராமி அந்தாதி ஒரு குத்து விளக்கு எடுத்து வச்சு குத்து விளக்கு கஞ்சி முகம் குத்து விளக்கு விளக்கேற்றி ஒரு பானகம் வச்சு நிவேத்தியம் பண்ணி அபிராமி அந்தாதி படிங்க. இன்னிலிருந்து உங்கள் வீட்டு மர்மம் விலகும், நம்புங்க. ஒரு 7 பௌர்ணமி கண்டிப்பாக செஞ்சிருங்க. தொடர்ந்து செய்யுங்க, இன்னும் நல்லா இருப்பீங்க. தத்ரூபமாக நீங்கள் உங்கள் நல்ல விஷயங்களை பார்க்க போறீங்க. தத்ரூபமாக நடக்க போகுது. முதல்ல உங்கள் வீட்டில் இருக்க பெண்கள் சாபம் விலக போகுது. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், உங்களோட உடன்பிறப்புகள், அவங்களுக்கெல்லாம் ஒரு ஃபோனை போட்டு பேசுங்க. அவங்க எங்கேயோ நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க, நல்லா இருக்காங்களே அப்படின்னு நினச்சிருவாங்க. அதுலேயே நம்ம எல்லாம் சிக்கிடுறோம். அதனால் எல்லாருக்கிட்டையுமே பேசுங்க. ஒரு சாதனை முடியுதோ முடியலையோ, நேரம் ரொம்ப பிஸியாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு ஃபோனை போட்டு தங்கச்சி நல்லா இருக்கியா, அண்ணன் நல்லா இருக்கியா, தம்பி நல்லா இருக்கியா, அக்கா நல்லா இருக்கீங்களா, அண்ணா நல்லா இருக்கீங்களா, அவ்வளோதான். பழைய நினைவுகளை பேசுங்க, ரொம்ப நல்லா இருக்க போகிறீங்க. ஏன்னா இந்த மர்மம் தொடரக்கூடாது. ஜோதிடத்திலையும் தொடரக்கூடாது, குடும்பத்திலையும் தொடரக்கூடாது. நான் ஒரு சகோதரனாக சொல்கிறேன் என் பிள்ளைகளா, ஏன்னா இந்த மர்மம் தான் பல பிரச்சனைகளுக்கு உண்டாக்குது, நம்மளை வளர விடாமல் தடுக்குது. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க, சொன்ன பரிகாரங்களை செய்யுங்க. குடும்பத்தில் இருக்க மர்மம் கண்டிப்பாக விலகப் போகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற மர்மம் விலகப் போகிறது. ஜாதகத்தில் எந்த கிரகங்கள் எங்கே வீக்காக இருக்கோ, உங்களுக்கு சாபம் இருந்தால் அதை பார்த்து அதை நீக்கிடுங்க. நல்லது நடக்கும், நல்லது மட்டும் நடக்கும். நட்புகள் அனைவருக்கும் என்னுடைய செய்தி என்னென்னா, நம்ம வீட்டில் இருக்கிற மர்மம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் நம்ம ரொம்ப கவனமாக பார்த்துக்குங்க. நம்ம தாத்தாவுக்கு, நம்ம தாத்தா எப்படி இருந்தாரோ அது பேரனை பாதிக்கும். தாத்தா நல்லது பண்ணால் பேரனுக்கு நல்லது நடக்கும், பேத்திக்கு நல்லது நடக்கும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஒரு வம்சம் இன்னொரு கேப் விட்டு அடுத்த வம்சத்தில் பிரச்சனையை உண்டாக்குது. இது குடும்பத்தில் இருக்கிற மர்மம். அடுத்தது தெய்வ குறைபாடுகள். நம்ம ஏதாவது ஒன்று வேண்டிக்கிட்டு செய்யாமல் இருக்கிறது ஒரு மர்மம். மூணாவது, சிலரை ரொம்ப வருத்தப்பட வைக்கிறது. வீட்டில் பெற்றவங்க இருப்பாங்க, வயசான பாட்டி தாத்தா இருப்பாங்க, அவங்கள ரொம்ப வருத்தப்பட வைப்போம், அவங்கள கேவலமாக பார்ப்போம். அது மர்மத்தில் போய் மாட்டிக்கும், நமக்கு நடக்க வேண்டியது நடக்காது. அடுத்து நம்மளோட கூட பணியாளர்கள், வேலை பார்க்குறவங்க நம்மளோட கீழ் நிலையில் இருப்பாங்க. எல்லாருமே மேலே ஆனவங்க யாருமே கிடையாது. மேலோர்கள் ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவாங்க, என்னை விட மேலோன் யாரும் இல்லை, என்னை விட கீழோன் யாரும் இல்லை. இதை புரிஞ்சுக்கணும். நம்மளை விட மேலோன் யாருமே இல்லை எண்ணத்தில், நம்மளை விட கீழோன் யாரும் இல்லை கெட்ட புத்தி இல்லை. இந்த கெட்ட புத்தி என்ன பண்ணும் அப்படின்னா, ஒருத்தவங்களை சீப்பாக நம்ம எடை போட்டுடும். இதுவும் மர்மத்துக்குள்ளே போயிடும். இந்த கர்மா தான் மர்மம். இந்த வாழ்க்கையில் இந்த மர்மம் என்ன பண்ணும் அப்படின்னா, நிறைய இது மாதிரி நம்மளை போட்டு சொதப்பிடும். இந்த மர்மங்களை நீக்கிறதுக்கு நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், எல்லாருக்கும் மரியாதை கொடுப்போம், யாரையும் அலட்சியப்படுத்த வேண்டாம், யாரையும் அவமானப்படுத்த வேண்டாம். இன்னிலிருந்து நாம் எல்லாரும் ஒரு சபதம் எடுத்துப்போம். இந்த பிறவியில் இந்த ஜென்மாவில் நாம் நினைச்சதை நடத்தணும். இது ஒன்று தான் நமக்கு பலன். இது செய்யறதுக்கு ஒவ்வொரு பௌர்ணமியும் உங்கள் வீடுகளில் கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம். ஒவ்வொரு பௌர்ணமி உங்கள் வீட்டில் குத்து விளக்கு ஏற்றி அபிராமி அந்தாதி பாராயணம் எல்லாரும் படிங்க, எல்லாரும் படிங்க. 101 பாட்டு நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதம் நடக்க போகுது. நீங்கள் அபிராமி அந்தாதி படிங்க, அதோடைய பலன் மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அபிராமி அந்தாதியை படிச்சுட்டு கலையாத கல்வி குறையாத வயது கபடு வாராத நட்புன்னு அந்த அபிராமி பதிகத்தில் ஒரு பாட்டு, அதையும் எடுத்துட்டு சகல செல்வங்களும் தரும் இமயகிரிராச தனையன்ற பாட்டு, அதையும் அந்த பதிகத்தையும் படிங்க.
வாழ்க்கை நன்னா இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிற மர்மங்கள் விலகும். உங்கள் வீட்டை டெய்லி விளக்கேற்றுங்க. வீட்டில் விளக்கேற்ற விளக்கேற்ற மனசில் வெளிச்சம் ஏற்படும். மனசில் வெளிச்சம் ஏற்படும். உங்கள் வீட்டில் மர்மம் நீங்கும். கண்டிப்பாக நம்பிக்கையை தளர விடாதீங்க பிள்ளைங்களா, நல்லா இருப்பீங்க. மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லோருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மர்மத்தை நீக்க நானும் பிரார்த்தனை பண்ண போகிறேன். அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சிரமம் இருக்குது, ரொம்ப கஷ்டம் இருக்குது, எனக்கு இந்த மர்மம் எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஜாதகம் பார்த்து அதுக்கு பிராயச்சித்தம் பண்ணிக்கிங்க. ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், கடவுள் உங்களை கைவிட மாட்டார். என் உறவுகளே, என் நண்பர்களே, என் சகோதரர்களே, கடவுள் கைவிட மாட்டார். இந்த பதிவு பார்க்குறவங்களுக்கு சகல தெய்வங்களும் உங்களுக்கு அனுகிரகம் பண்ண போகுது. உங்கள் குலதெய்வம் அனுகிரகம் பண்ண போகுது. அந்த அபிராமி அனுகிரகம் பண்ண போகிறான். நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.